சார் சீட்டு கட்ட வந்துக்கிறாங்க அவங்களை பார்க்கணுமா வந்தால் பணத்தை கட்டிட்டு போக சொல்ல இல்லை சார் புதுசாக சீட்டு கட்டணுமா சரி வர சொல்லு வர சொல்கிறேன் சார் சொல்லுங்க என்ன உள்ள வந்தீங்க உட்காந்தீங்க சொல்லுங்க முதல்ல என்ன ஸ்கீம்னு சொல்லுங்க எங்க எவ்வளவு பேர் பணம் கட்டுறாங்க ஸ்கீம் தெரிஞ்சுக்கணும் என்னங்க நீங்க முப்பது நாள் பணம் கட்டினா முப்பது சவரம் நகை கொடுப்போம் முப்பத்தி ஒன்னாவது நாள் நீங்க பணம் கட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு சவரன் நகை கொடுப்போம் இதுதாங்க எங்களால் நம்ப முடியல குழுக்கள் முறையில் கொடுப்பீங்களா ஏங்க குழுக்கள் முறையில் சொன்னது அது கிடையாது எல்லாரும் சேர்றாங்க இல்லையா இந்த முப்பது சவரம் முப்பத்தஞ்சு சவரன் எல்லாருக்கும் கொடுத்துருவோம் குழுக்கள் முறையில் தரேன்னு சொன்னது ஒரு வீடு அப்புறம் ஒரு காரு அப்புறம் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் ஏசி கிரைண்டர் மிக்ஸி இதெல்லாம் நூறு பேருக்கு இதுதான் குழுக்கள் முறையில் கொடுப்போம் ஏங்க சத்தியமாக எனக்கு புரியல எப்படி முப்பது நாள் பணம் கட்டினா இவ்வளோ பொருள் கொடுப்பீங்க எப்படி கொடுப்பேன்னா கொடுப்பேங்க நம்புங்க கொடுப்பேன் தூயின் ஓட்டிங்கன்னா சார் நீங்கள் யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல வச்சு பாண்ட் பேப்பரை எடுத்துட்டு வாங்க எழுதி வாங்க இதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு சொன்னேன் முப்பது நாள் பணம் கட்டினால் இத்தனை சார் அவரை நகை தரேன்னாரு அப்படின்னு டீட்டெயில் எழுதி வாங்க நான் சைன் பண்ணி தரேன் சார் இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும் சரிங்க அது எவ்வளோ கட்டணம் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கலாம் சொல்கிறேன் சார் எல்லாருமே கேட்டுங்க ஏழை எளிய மக்களுக்கான ஸ்கீம் தான் இது முதல் நாள் ஒரு ரூபா கட்டணும் ரெண்டாவது நாள் அப்படியே டபுளாக ரெண்டு ரூபா கட்டணும் அப்புறம் நாலு ரூபா கட்டணும் அப்புறம் எட்டு ரூபா கட்டணும் அப்புறம் பதினாறு ரூபா கட்டணும் அப்புறம் ரெண்டு ரூபா கட்டணும் அப்புறம் நூ அறுபத்தி நாலு ரூபா தரணும் அப்புறம் நூற்றி இருபத்தெட்டு ரூபா பாருங்கள் எட்டு நாள் டபுள் டபுளாக இதே மாதிரி நீங்கள் முப்பது நாள் கட்டினீங்கன்னா நான் சொன்ன முப்பது சவரன் கொடுத்துருவேன் சார் முப்பத்தி ஒரு நாள் கட்டினா முப்பத்தஞ்சு சவரன் கொடுப்பேன் சார் குழுக்கள் முறையில் இது இல்லாமல் இது வரைக்கும் நான் அனௌன்ஸ் பண்ணலை அது ஸ்பெஷல் என்னென்னா துபாய்க்கு சிங்கப்பூருக்கு மலேசியாவுக்கு யூஎஸ்க்கு ஃபேமிலியோடு போய்ட்டு வரலாம் இல்லை கப்புள்ஸாக போயிட்டு வரலாம் அந்த மாதிரி ஸ்கீம்லாம் எங்கள்கிட்ட இருக்குது சார் அவர் வக்கீலாம் வச்சு எழுதி எடுத்துருவான்றாரு ரொம்ப நம்பிக்கையாக தான் இருக்கும் போல இருக்கு கொஞ்சம் இருமா நான் முப்பது நாள் பணத்தை இன்றைக்கே கட்டுறேன் எனக்கு கொடுக்குறியா சார் இந்த ஸ்கீமு ஏழை எளிய மக்களுக்காகனது தான் டெய்லி தான் கட்டணும் ஒன்றே ஒன்று என்னென்னா ஒரு நாள் கட்ட மறந்துட்டிங்கன்னா சீட்டில் வந்து தூக்கிடுவோம் கட்டினா பணத்தை தரமாட்டோம் இது மட்டும் தான் நம்ம ரூல் டெய்லி தான் கட்டணுமே தவிர ஒரே நாள் எத்தனை வந்து கட்டினா நாங்கள் வாங்க மாட்டோம் ஏங்க நீங்கள் மொத்தமாக கட்டுறேன்னு சொல்றதே அவங்க வாங்க மாட்டாங்க டெய்லி தான் கட்ட சொல்கிறாங்க எனக்கு அதாம்மா டவுட்டாக இருக்கு சார் சும்மா டவுட்டாக இருக்குன்னு பேசாதீங்க சார் அதாவது நிறைய கம்பெனி ஏமாத்தி ஏமாத்தினீங்களா சுட சுட பாலை வாய் வச்ச பூனை என்ன பண்ணணுன்னா ஆறனை பாலை பார்த்தா கூட பயந்து ஓடுமா அது மாதிரி நீங்கள் பயந்து போயிருக்கீங்க பாருங்க டெய்லி வந்து கட்டுறாங்க இவ்வளோ டேபிளில் தான் கிடக்குது எத்திரும்போங்க இல்லைன்னா கட்டுவாங்களா உங்களை மாதிரி எல்லாருக்கும் நாங்கள் ஆல்ரெடி நடத்திட்டோம் இதில் வேற சொல்லியிருக்கோம் இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே யாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்போ பாருங்கள் இன்னும் வந்தால் கூட நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறேன்னா என் நாணயத்தை புரியுதா உங்களுக்கு சரி ஓகேங்க அதெல்லாம் வேணுங்க முப்பது நாள் எவ்வளோ கட்டணும் அதை ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா நாலு ரூபாய் எட்டு ரூபா பதினாறு ரூபா முப்பத்திரெண்டு ரூபா அறுபத்தினாலுருபா நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் இப்படியே டபுள் டபுள் டபுளாக நீங்கள் ஒரு மாதம் கட்டுங்க நீங்கள் முப்பது நாள் ஸ்கீமில் சேர்க்க போகிறீங்களா முப்பத்தி ஒரு நாளில் சேர போகிறீங்களா இதில் எதில் சேர்ந்தாலும் பரிசு நிச்சயம் சார் அதாவது நீங்கள் கட்டினதுக்கான சவரன் கொடுத்துருவோம் இது இல்லாமல் நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க ஒரு பம்பர் பரிசு வீடு ஒரு காரு இது இல்லாமல் நாங்கள் தரது மிக்சி கிரைண்டர் ஃப்ரிட்ஜி வாஷிங் சொன்ன இல்லை இதெல்லாம் நூறு பேர் நூறு பேர் நூறு பேருக்கு இன்னொன்று ஃபாரின் ஃப்ரெண்ட் சொன்ன இல்லை இதை விட பெரிய பரிசு இருக்குது இதே நம்ப மாட்டேங்கலாம் நான் சொன்னால் நம்ப நம்ப மாட்டேங்களா தெரில ஒரே ஒருத்தருக்கு மட்டும்

ஒரே வீட்டில் தான் ரெண்டு பேர் வேணான்றீங்க எங்கள் அண்ணன் ஒரு வீட்டில் இருக்கிறாரு நான் ஒரு வீட்டில் இருக்கிறேன் நாங்கள் ரெண்டு பேர் சீட்டு போடலாமா நான் திருப்பி சொல்கிறேன் சார் வேறு வேறு அட்ரெஸில் இருந்தால் போடலாம் ஒரே வீட்டில் இருக்கிறவங்களும் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் எங்களுடைய நோக்கம் அனைவரையும் பணக்காரர் ஆக்குவது அனைவரையும் செல்வந்தராக்குவது அப்படின்ற நோக்கத்தில் பண்ணிட்டு இருக்கோம் சார் அதனால் ஒரே வீட்டில் இருக்கிறவங்க பணக்காரன்னா அந்த தெருவுக்கு எந்த யூஸும் இல்லை நல்லா புரிஞ்சுக்குங்க ஏதோ ஒரு உள்கூத்து வச்சு தான் என்னன்னு தான் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது என்ன பிரதர் நீங்களே பேசிகிட்டுருக்கீங்க இதுக்கு முன்னாடி யாருன்னா இந்த சீட்டில் சேர்ந்துருக்காங்களா சார் இது வந்து மல்டி நேஷ்னல் வேர்ல்டு ஒய்டில் இருக்குது சார் ஜப்பான் ரஷ்யா அமெரிக்கா சீனா ஜெர்மன் இட்டாலி நெதர்லாந்து பின்லாந்து இங்கிலாண்டு எல்லா கண்ட்ரிலையும் இந்த சீட் நடத்தி இருக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இங்கே வந்துருக்கும் கொடுத்ததுக்கான வீடியோ இருக்குது இருக்குதா உங்ககிட்ட சார் நீங்கள் நெட் சென்டரில் போய் பாருங்கள் டப்ளியூ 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 டபுள்யூ டப்ளூ எஸ் டப்ளூ டப்ளியூ டப்ளூ டப்ளியூ டப்ளூ எஸ் டப்ளியூ டப்ளியூ டப்ளூ டப்ளியூ டப்ளூ ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் திருப்பி செவன் சிக்ஸ் த்ரீ டூ ஒன் இதை போடுங்க ஓப்பன் ஆகும் இவ்வளோ சொல்கிறீங்களே அப்புறம் பெரிய கம்படியாதான்ப்பா இருக்கோம் அங்கே இதுக்கு முன்னாடி நாங்கள் வேறு சில கண்ட்ரியில் வேறு மாதிரி ஸ்கீம் கொடுத்துருந்தோம் என்னென்னா கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நூறு செவரன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்போம் வீடு இல்லாத ஏழையாக இருந்தால் அவனுக்கு வீடு ஃபர்னிச்சர் டிவி எல்லாம் வீட்டு செட்டையே கொடுப்போம் அந்த மாதிரி கார் இல்லாதவனுக்கு கார் வாங்கி கொடுப்போம் இப்படி யாருக்கு எதுவும் இல்லையோ அதை கொடுப்போம் ஆனால் இந்தியாவில் எல்லோரும் என்ன கேட்குறீங்க தங்கம் சேர்க்கணுன்றீங்க அதனால எங்கள் ஸ்கீம் கொஞ்சம் சுருக்கி இருக்கும் இதே நீங்கள் எழுதி கொடுங்க எனக்கு இத்தனை பசங்க இருக்குது கல்யாண வயசில் இருக்குது எஜுகேஷன் வேணும் இல்லை எனக்கு சொந்த வீடு நான் அந்த ஸ்கீம் ஆரம்பிப்போம் அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்போம் இதுதாங்க பெரிய விஷயம் ஒரு வேலை சென்னையிலேயே உங்களுக்கு பெரிய இடம் எங்கே வந்து காஸ்ட் காஸ்டெப்னா மவுண்ட் ரோடு இருந்துவீங்க மவுண்ட் ரோடில் இடம் வாங்கி தருவோங்க எது அதே முப்பது நாள் பணம் கட்டினாவா அப்படி முப்பது நாள் பணம் கட்டிங்கன்னா மவுண்ட் ரோட்லேயே இடம் வாங்கி கொடுப்போம் முப்பத்தி ஒரு நாள் கட்டிங்கன்னா எட்டு அடுக்கு மாடி நாங்களே கட்டி கொடுப்போம் ஏங்க அந்த ஸ்கீம் எப்போங்க வரும் அதை மாதிரிலாம் சொல்லுங்க இப்போத்துக்கு இந்த ஸ்கீம் தான்மா நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அடுத்த ஸ்கீம் வெகு விரைவில் வரும் அந்த ஸ்கீமில் நீங்கள் சேரதா இருந்தாலும் சேரலாம் ஆனால் இப்போ சேர்த்துக்க மாட்டோம் முதல்ல நீங்கள் இந்த ஸ்கீமில் கரெக்டாக கட்டிட்டு உங்களுக்கானதை வாங்கிட்டு ஹாப்பியாக இருக்கிறத அப்புறம் தான் நாங்கள் அந்த ஸ்கீம்லேயே சேர்த்துப்போம் கல்யாணம் பண்ணிக்கிற சீட்டு சொன்னீங்களே அது வருமா பெரியவரே இப்போ இந்த ஸ்கீம் அடுத்தது அந்த அம்மா சொன்ன மாதிரி இடம் வாங்குற ஸ்கீம் அதுக்கப்புறம் தான் இந்த கல்யாணம் பண்ணுற ஸ்கீம் அது எப்படின்னா முப்பது நாள் கட்டினா உனக்கே ரெண்டாவது பண்டாடி பார்த்து கட்டுவோம் முப்பத்தொரு நாள் கட்டினா உங்களுக்கு எத்தனை குழந்த இருந்தாலும் நாங்களே கல்யாணம் பண்ணி வைப்போம் படிப்புக்கான சீட்டு எப்போங்க ஆரம்பிப்பீங்க பச்சை பச்சையாக திட்டுவேன் இருக்கிற ஸ்கீமில் கட்டுங்கடானா விட்டுட்டு வீடு கட்டுற ஸ்கீம் எப்போ வரும் கல்யாணம் பண்ணுறது எப்போ வரும் படிப்புக்கு எப்போ வரும்னா இதில் முதல்ல கட்டுங்க அப்படியே பார்க்கலாம் எங்கே கோப்பீங்க கஸ்டமராயிரம் கேள்வி கேட்பாங்கதான் என் நிலைங்க தம்பி பணம் கூட இவ்வளோ கேட்கல தம்பி இவங்க இன்னும் கட்டவே ஆரம்பிக்கல ஆயிரம் இல்லை ஆயிரத்தி ஐநூறு கேள்வி கேட்டாங்க தம்பி நான் பணத்தை என்னுவேனா இல்லை நான் அதை பற்றி டீல் பண்ணுவேனா இவங்களை பதில் சொல்லுவேன்னா சரி சரி கட்டுறோம் நான் தான் நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க பார்ப்போம் எங்க எல்லாரும் பணம் எட்டு போயிட்டாங்க பணத்தை எடுத்துன்னு ஓட்டு மாட்டீங்களா லூசு பயிர அப்படியேப்பட்ட ஆளாடா நான் அந்த குடும்பத்தில் தான் வந்தேன் அது மாதிரி கேவலமான புத்தி எனக்கு இல்லைடா முப்பது நாள் வந்து பணம் கட்டட்டும் அவங்களுக்கு சொன்னதுக்கு மேலே நான் வாங்கி தரேன்டா இல்லை வச்சிக்க நீ நீ என்ன என்ன வேணால் பண்ணுறா என்ன வேணால் கேள்வி அது ஏன்டா ஜெயிலில் எடுத்து போய் தள்ளு போலீஸ் ஸ்டேஷனில் பிச்சி கொடு கேஸ் போட சொல்லு நான் அப்படியே அப்படி குடும்பத்துலேருந்து வரல ஆனால் அவங்க முப்பது நாள் சரியாக வந்து டெய்லி கட்டணும் அவ்வளோதான் ரூல்ஸு கட்டினா வாங்கி தரேடா இந்த பேசின்னு இருக்கா இருக்கேன் இவ்வளோ தைரியமாக பணம் கட்டினா தரேன்னு சொல்கிறேன் இல்லையா அப்போது அவங்க முப்பது நாள் எவ்வளோ கட்டுறாங்க இல்லை முப்பத்தொரு நாள் எவ்வளோ கட்டுறாங்க இல்லை ஒன்றுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் மொத்தமாக எவ்வளோ கட்டியிருக்காங்க கரெக்டாக நீங்கள் கால்குலேட் பண்ணி ஆன்சர் போட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பரிசு இருக்குது குழுக்கள் முதலில் தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக தருவேன் இது காமெடிக்கில் சீரியஸாகவே சொல்கிறேன் உடனே போங்க முதல் நாள் ஒரு ரூபா அடுத்த நாள் ரெண்டு ரூபா அப்புறம் நாலு அப்புறம் எட்டு பதினாறு முப்பத்து ரெண்டு அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி ஐம்பத்தாறு இப்படியே டபுள் ஆக்கினே வாங்க முப்பதாவது நாள் எவ்வளோ கேஷ் கட்ட வேண்டியது வருது முப்பத்தி ஒன்றாவது நாள் எவ்வளோ கேஷ் கட்ட வேண்டியது வருது ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒரு நாளும் மொத்தமாக எவ்வளோ பணம் கட்டியிருக்காங்க என்கிட்ட அதை நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் மெசேஜ் பண்ண வேண்டிய ஃபோன் நம்பர் நான் சொல்கிறேன் அந்த நம்பரில் மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணணும் கால் பண்ணக்கூடாது கண்டிப்பாக பரிசு நீங்கள் அனுப்ப வேண்டிய ஃபோன் நம்பர் எயிட் ஒன் நைன் ஜீரோ எயிட் ஜீரோ ஒன் டபுள் த்ரீ ஒன் இந்த நம்பருக்கு முப்பதாவது நாள் கட்ட வேண்டிய பணம் எவ்வளவு முப்பத்தி ஒன்றாவது நாள் கட்ட வேண்டிய பணம் எவ்வளவு ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒரு நாள் அவங்க கட்டின மொத்த பணம் எவ்வளவு இப்படி மூணு ரிசல்ட் வரும் நீங்கள் ஒரு ரிசல்ட்டு தெரிஞ்சு பதில் போட்டாலும் பரவாயில்ல அதுக்கும் பரிசு இருக்குது ரெண்டு தெரிஞ்சால் அதுக்கு வேறு பரிசு இருக்குது மூணு தெரிஞ்சால் அதுக்கு வேறு பரிசு இருக்குது அதனால் நிச்சயமாக நான் சொன்ன இந்த நம்பரில் மெசேஜாக மட்டும் அனுப்புங்க கால் பண்ணி பேசாதீங்க வெகு விரைவில் இந்த வீடியோ பார்த்துட்டு எவ்வளோ பேர் மெசேஜ் அனுப்புறீங்க புழுக்கிழமை தேர்ந்தெடுத்து பரிசு நிச்சயமாக கொடுப்போம் எயிட் ஒன் நைன் ஜீரோ எயிட் ஜீரோ ஒன் டபுள் த்ரீ ஒன் நம்பர்ல உடனே மெசேஜ் பண்ணுங்க எவ்வளோன்னு கேல்குலேட்டர் எடுத்து போட்டு பாருங்க ஓகே நானும் இனிமேல் தான் கணக்கு போட்டு பார்க்க போறேன் உண்மையிலேயே கணக்கு போட்டு பாருங்க பல விஷயம் புரியும் உங்களுக்கு பரிசு என்ன ஒன்றாலும் கிடைக்கும் மூணு பதில் இருக்கான் அதில் ஒரு பதில் சரியாச்சுன்னா கூட பரிசு இருக்கான் காமெடி இல்லங்க தான் சொல்றாங்க ஏன் வெயிட் பண்றீங்க ஆன்சர் சொல்லிட்டு பரிசு வாங்கிட்டு போங்க